ஹாய், இன்னைக்கு தேர்ட் டே. நம்ம ஸ்டே பண்ணியிருந்த சென்சஸ் ரெசார்ட்லேருந்து இப்போது ஸ்கூபா டைவிங்க்கு போக போகிறோம்.
நீமோ பீச்.
எந்த பீச்மா?
நீமோ பீச்.
நீமோ பீச்சில் ஸ்கூபா டைவிங்க்கு போக போகிறோம். வாங்க எல்லாரும் போகலாம்.
பண்ண போகிறோம்.
பாப்பா ஸ்நார்க்லிங், நாங்கள்லாம் ஸ்கூபா. இந்த scuba diving நீங்கள் பண்ணணும்னா மினிமம் 12 இயர்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்கணும். பாப்பாவுக்கு வந்து 10 இயர்ஸ்ன்றதுனால பாப்பாவுக்கு மட்டும் ஸ்நார்க்லிங், மற்ற நாங்கள் எல்லாமே scuba diving தான் பண்ண போகிறோம். நாங்கள் ஆல்ரெடி பாண்டிச்சேரியில் ஒரு டைம் scuba diving பண்ணோம். இங்கே Andaman இல் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும், கோரல்ஸ்லாம் செம்மையாக இருக்குன்றதுனால ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் வந்து ஆர்டிஃபிஷியல் கோரல்ஸ் தான், இங்கே வந்து நேச்சுரல் கோரல்ஸ் இருக்குது. நம்ம போனோடனே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸோட ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. நம்மளோட நேமு, ஆதார் கார்டு எல்லாம் கொடுக்கணும். சில மெடிக்கல் ஃபிட்னஸ்லாம் இருக்குதான்னு சொல்லி அதில் டிக் பண்ணி நம்ம சைன் பண்ணி கொடுக்கணும். ஓகே, எக்ஸாம்லாம் முடிஞ்சது. பேப்பர் கொடுங்க, பேப்பர் கொடுங்க.
டைம் ஆயிடுச்சு.
இந்த ஸ்கூபா டைவிங்க்கு நாங்கள் தங்கி இந்த ரெசார்ட்டில் புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. 4000 ப்ளஸ்ஸு, ஸ்நார்க்லிங் மட்டும் 3000 ப்ளஸ்ஸு. அடுத்தது இப்போ இந்த டைவ் சூட்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ நம்ம ஒரு ட்ரைனிங் செஷனுக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். அந்த ஃபார்ம்ஸ்லாம் நம்ம எழுதி கொடுத்தோடனே ஜஸ்ட் ஒரு ஓரலாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ப்ரீஃப் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த காகல்ஸ் பார்த்திங்கன்னா மேக்னிஃபைடு, அதனால் கடலுக்கு கீழே போனோம்னா இருக்கிறத கொஞ்சம் மேக்னிஃபை பண்ணி காமிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் ஆல்ரெடி பாண்டிச்சேரியில் ஒரு டைம் scuba diving பண்ணோன்னு சொன்னோம் இல்லைங்களா? அங்கே எங்களுக்கு ட்ரைனிங் செஷன் எங்கே கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஸ்விம்மிங் பூலில் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய டப் இருக்கும், அதுக்குள்ளே கொடுப்பாங்க. 45 to 1 hour ஆகுங்க. ஆனால் இங்கே ட்ரைனிங் செஷன் பார்த்தீங்கன்னா கடல்லே கொடுக்குறாங்க. கடல் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நிற்க வச்சு எல்லாருக்கும் ட்ரைனிங் செஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது எங்களுக்கு ட்ரைனிங் செஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ அந்த சூட்லாம் மாட்டிக்கிட்டு நம்ம கடலுக்குள்ளே போனோம்னா என்னென்ன சிக்னல்ஸ் காமிக்கணும், எப்பப்போ என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ட்ரைனிங் செஷன் அதிகபட்சம் ஒரு 15 மினிட்ஸ் தான் நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே தான் முடிச்சிட்டாங்க. இந்த ட்ரைனிங் செஷன் முடிஞ்சோடனே நம்ம ஸ்பீட் போட்டில் கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க ட்ராவல் பண்ணோம். ஏம்மா இங்கே வந்து அப்புறம் முட்டிடுவோம். ஏ கை காமிங்க. Okay okay, thank you.
நம்மளை பார்த்தா என்ன தோணுச்சுன்னு தெரியல, எங்கே போனாலும் முதல்ல நம்மளை தான் கூப்பிட்றாங்க. வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் முதல்ல உள்ள தள்ளணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இந்த சிலிண்டர் கிலிண்டர்லாம் மாட்டிட்டு பக்காவாக ரெடி ஆயாச்சு. நாம் இன்னொரு உலகத்துக்கு, அதாவது அண்டர் வாட்டர் உலகத்துக்கு போக போகிறோம். அடா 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 அடா, உள்ளே போனோடனே செம்மையாக இருந்துச்சுங்க. விசிபிலிட்டி இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளே போனோடனே கோரல் தெரிய ஆரம்பிச்சிருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
And say hi, sir.
எங்கே பார்த்தீங்கன்னா எத்தாப்புல இருக்கிறது தான் என் பையன். இவர் எப்படி இந்த கவுண்டமணி டைலாக் மாதிரி தலை கீழாகத்தான் குதிப்பேன்ற மாதிரி, நான் அண்டர் வாட்டரில் போய் தான் தியானம் இருப்பேன்ற மாதிரி அங்கே போய் என்னென்ன சாகசம் பண்ணுறான் பாருங்க. நாங்கள் வந்து அண்டர் வாட்டரில் scuba diving பண்ணிட்டு இருந்தோம். பாப்பா வந்து மேலே ஸ்நார்க்லிங் பார்த்தீங்கன்னா கீழே விசிபிளாக அவங்க மாஸ்க்லாம் கொடுத்துருவாங்க. அங்கேருந்து பார்த்தோம்னா எல்லா கோரல்ஸும் அப்படியே விசிபிளாக ரொம்ப நல்லா தெரியும். பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கா பாருங்க. வாட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம க்ளீனு, விசிபிலிட்டி நல்லா இருந்தது. அந்த குட்டி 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 ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து உரசிக்கிட்டு அப்படியே நீந்திக்கிட்டு போகிறது பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. என்னென்னா கோரல்ஸும் இன்னொரு ஸ்பெஷல் அடிஷ்னல் ஸ்பெஷலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட இந்த நேஷ்னல் ஜியாகிரபிக் சேனலு இந்த டிவிஸ்லாம் போடுவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அதை நம்ம நேர்லேயே போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரி இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க.
கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 minutes தண்ணிக்குள்ளே வந்திருப்போம். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. என்ன ஒன்றுனா பார்த்தீங்கன்னா, எங்களை 2 குரூப்பாக பிரிச்சுட்டாங்க. 6 பேர் 7 பேராக பிரிச்சுட்டாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போகும்போது ஒரு குரூப்பாக போகிறீங்க, 10 பேர் 12 பேர் போனீங்கன்னா முன்னாடியே சொல்லி ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க, ஒன்றா போகிற மாதிரி. 2 ஸ்லாட்டாக பிரிஞ்சதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அடுத்து நாங்கள் எலிஃபண்ட் பீச்சுக்கு போனோம். அங்கே தான் வாட்டர் ரைட்ஸு.
கேப்டன், எங்களை பத்திரமா கரை கூட்டு போயிருங்க captain. Adrita, hi. Adrita, how was your experience?
Amazing!
Did you see something? போடுங்க போடுங்க.
Awesome! I saw everything you saw. I saw you also. You also.
First வந்து 12 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனால் தான் ஸ்கூபா டைவ் பண்ண உடனே பாப்பா வந்து ரொம்ப மூட் அவுட்டாக இருந்தா. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஸ்நார்க்லிங் போகலான்னு சொன்னோடனே ஓகேன்னு பண்ணியாச்சு. இருந்தாலும் ஒரு ஆஃப் மைண்டடாக தான் ஓகே சொல்லியிருந்தா. ஆனால் போயிட்டு வந்தது பார்த்திங்கன்னா செம்ம ஹாப்பி, உங்களோட நான் தான் என்ஜாய் பண்ணுன்னு பயங்கர எக்ஸைட் ஆகிட்டா. ஸோ உங்கள் குரூப்லேயும் 10 வயசு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஸ்நார்க்லிங் கூட்டு போங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ எங்களோட ஸ்கூபா டைவை முடிச்சுட்டு நாங்கள் கரைக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் Andaman உக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்ய வேண்டியது இந்த scuba diving. இதுக்கு நமக்கு நீச்சல் தெரியணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் கம்முன்னு இருந்தால் போதும், அவங்களே நம்மளை உள்ளே ஈர்த்து போய் எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிட்டு மேலே கொண்டு வந்து விட்டுருவாங்க.
இன்னைய நாள் இனிமையாக ஆரம்பிச்சதுங்க. scuba diving முடிஞ்சது. அடுத்தது பார்த்திங்கன்னா வாட்டர் கேம்ஸு. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எலஃபாண்ட் பீச்சுக்கு போனோம். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேராசெயிலிங் தாங்க. அதாவது ஒரு போட்டில் கொட்டிட்டு பேராஷூட் மாதிரி அப்படியே பறக்க விடுவாங்க. அதுக்காக தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். நாம் அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது போல் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.